Welcome to Smile Class. இன்றைக்கி எந்த ஆசிரியர் பற்றி பார்க்க போகிறோம்னா தேவநேய பாவாணர் அப்படிங்கிறவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய இன்னொரு நேம், அடைமொழி நேம் என்னென்னா மொழி ஞாயிறு அப்படிங்கிறது தான். இவருடைய நூல்லையே ரொம்ப ஃபேமஸானதுன்னா தமிழோட சொல் வளத்தை பற்றி இவர் எழுதின நூல் தான். சொல் ஆய்வு கட்டுரைகள் மூலம் உள்ள தமிழ் சொல் வளத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் காய்கள், அதாவது கனிகள், இலைகள், அந்த தூறு, இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய தமிழில் எப்படி பலதரப்பட்ட நிறையா பெயர்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் இவர் சொல்லியிருப்பார். அதே மாதிரி இவருடைய அந்த தமிழ் சொல் வளத்தின் மூலம் நம்மளுடைய தமிழ் மொழியோட பெருமையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். இவர் எழுதின நூல்களில் நிறையா இலக்கண கட்டுரைகள், மொழி ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் இருக்குது. இலக்கணத்துக்கும் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. மொழி அந்த நம்மளுடைய தமிழ் மொழியை ஆராய்ச்சி பண்ணியும் நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள் வந்து எழுதியிருக்காரு. தமிழ் சொல் ஆராய்ச்சியிலேயே அதிகமான ஃபேமஸானவர், அதாவது அதிகம் ஃபேமஸில் வந்து உச்சம் தொட்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யாருன்னா தேவநேய பாவாணர் அப்படிங்கிறவர் தான். தமிழ் சொல் அகராதியில் வந்து உச்சம் தொட்டவர். நம்ம எப்படி இங்கிலீஷ் டிக்ஷனரி சொல்கிறோம், அதே மாதிரி தமிழ் டிக்ஷனரி மாதிரி தான் இவர். தமிழோட அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் பலதரப்பட்ட பெயர்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லியிருப்பார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். இவர் திட்ட இயக்குநராகவும் பணியாற்றியிருக்காரு. எதுனா செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி அப்படிங்கிற திட்ட இயக்குநராக பணியாற்றியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதுக்கு லீடராக இருந்திருக்காங்க. உலகத்தில் உள்ள தமிழ் கழகத்தை நிறுவி அதற்கு வந்து தலைவராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தேவநேய பாவாணர் அப்படின்னாவே இவருடைய அடைமொழி வந்து மொழி ஞாயிறு அப்படிங்கிறவங்க. தமிழ் சொல்வளத்தில் அதிகமான ஃபேமஸாக இருந்ததுனால அந்த ஆராய்ச்சியில் வந்து உச்சம் தொட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. திட்ட இயக்குனராக பணியாற்றியிருக்காங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனராக பணியாற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதற்கு தலைவராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்றி.